Hi fam. ஏய் கம்முனு சூர்யா, அவளை இரிட்டேட் பண்ணாத, போதாமா நீ.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா.
விளாக் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம், செம்மையா இருக்கும்.
ஒண்ணு தாய், இந்த நீங்கள் தூய தமிழில் மட்டும்தான் பேச வேண்டும்.
ஹாய் ஃபேம்.
உங்களுக்கு அதை புரியும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் தான். நீங்கள் இங்கிலீஷ் வார்த்தை, ஆங்கில வார்த்தையை
வளராதடா.
ஆங்கிலம் ஆங்கிலம் இங்கிலீஷ் சொல்லாதே, ஆங்கிலம்.
ஆங்கில வார்த்தை பயன்
ஐயா ஆங்கிலமைய பவக்கன். ஐயா ஐயா சூயா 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 சூயா.
நீங்கள் ஆங்கிலம் சரி சரி நீங்கள் ஆங்கிலம் வார்த்தை பயன்
ஐயா மாமா மாமா மாமா. ஐயா சேவியம் ஐயா சேவியம் ஐயா சேவியம்.
நீங்கள் ஆங்கிலம்
ஐயா காய் சவியா ஐயா காய் சவியா.
வா போலாம் வா போலாம். நாம் இப்ப எங்க எங்க செல்கிறோம்?
நாம் இப்போ வங்கிக்கு செல்கிறோம்.
வங்கிக்கு. வங்கி எங்க உள்ளது?
மங்கி வந்து மழுகு.
வங்கி மரத்துலதான் இருக்கும். வங்கி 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 தெரியாதா?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
ஓ வாங்கடா டே. வீட்டுக்கு உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு
வாங்கடா டே.
அவருக்கு அவர்களுக்கு உணவு ஏதோ இருக்கிறதா?
இவள் எட்டு குட்டி போட்டிருக்கிறாளடா, உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும், அதை நான் பார்த்திருக்கேன்.
அதுல ஐந்து கருப்பு, மூன்று வெள்ளை, என்னை மாதிரி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஏதாவது உணவு இருந்தாலும் அருந்துவீர்களா இல்லை கிளம்பலாமா?
ஐ போட்டுட்டேன், நல்லாவே போட்டிருக்கேன்.
போகலாமா? செல்வோமா?
செல்லலாம் செல்லலாம். ஐயோ thank you. ஐயோ thank you என்று இங்கிலீஷில் சொல்லிவிட்டேன்டா. நன்றி நன்றி நன்றி. செல்வோமா? டேய் சென்று வருகிறடா, வீட்டை பார்த்துக்கொள் சரியா?
இந்த அக்கா காரிகளை மட்டும் பேங்குக்கு அனுப்பவே கூடாது. வரா பாரு ஆட்டிக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம். சாரி, வங்கிக்கு அனுப்பவே கூடாது.
Three hours later.
இதே போட்டாங்க.
இப்போது நாம் எங்க செல்கிறோம்?
செல்வோமா? சிற்றுண்டின்னா என்ன?
சிற்றுண்டி என்றால் உணவு.
ஆஹ் அங்க அங்கே சாப்பிட போகிறோம்.
அதன் பின்பு
அதன் பின்பு நான் சில பொருட்கள் வாங்க வேண்டுமடா, ஊருக்கும் செல்ல வேண்டும். அதனால் நிறைய பொருட்கள் வாங்க வேண்டும்.
அதன் பெயர் என்ன?
வாங்க அதன் பயன்
பெயர் டி மார்ட்.
டி மார்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்றாய், தமிழே சொல்லு.
தமிழ் இப்போ நெல்சன் என்பதை தமிழில் சொல்லு, அது ஆங்கிலம் வார்த்தை அல்லவா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஓ, நீங்கள் அப்படி வருகிறீர்கள். ஓகே, வாருங்கள் வாருங்கள்.
உனக்கு என்ன வேணும் சூர்யா?
French fries,
ஆ
உருளைக்கிழங்கு, நீல நீளமாய்.
எடுக்க மாட்டாங்கம்மா.
யார் சொன்னாங்க எடுக்க மாட்டாங்க? நாங்க எடுப்போம்.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
நாங்க எடுக்க மாட்டோம்.
எனக்கு ஒரு டவுட்.
இது மைக்கில் பேசலாம்.
எனக்கு ஒரு
எதுக்கு வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீர்களே, எதற்காக உள்ளே வந்தீர்கள்?
எனக்கு ஒரு சந்தேகமடா.
ஆ
இப்பொழுது நாம் மூவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களது மாமா இதர்
ஒரே நிமிஷம், நான் செக் பண்ணிக்கிறேன்.
பேசிக் கொண்டிருக்கிறார் அல்லவா?
நான் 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 ச- சற்று செக்குக்கு தமிழ் என்ன தெரியல, சோதனை கொண்டு வருகிறேன்.
சோதனை ஓட்டம்.
இரு. தமிழில் பாஸ்தாக்கு அர்த்தம் தெரியுமா? பா இது பாஸ்தா வந்து இல்லை இல்லை,
என்னிடம் வராதே ஐயா, என்னிடம் வராதே,
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
பா பாஸ்தா வென் பா வரல வரல வரல.
என்னிடம் வராதே.
பாஸ்தா என்ன தெரியுமா?
ஆ,
பாஸ்தா தான். நான் பார்த்துட்டேன், இந்த கூகுளில் பார்த்தேன்.
எப்படி தெரியும்?
ஏன்னா பாஸ்தா வந்து வெள்ளைக்காரன் பேர். நீங்கள் சாப்பிடுவது மிகவும் அழகாக இருக்கு. நான் ஒரு காணொளி எடுத்துக்கொள்ளவா? ஆ, காணொளி என்றால் வீடியோ.
காணொலினா
எடுத்துக்கொள்ளவா சான்விகா? எடுக்க வேண்டாமா? ஓகே, ஆன் பண்ணலை வீடியோ. சும்மா இப்படி போயிட்டு வரேன், அவ்வளோதான். எவ்வளோ பாஸ்தா செஞ்சு கொடுத்துருப்ப, ஆனால் எப்படி சாப்பிட்றா பாரு.
ஏனென்றால் ஏனென்றால் நான் செய்தது கோதுமை மாவில், அதனால் அதனால் அவன் சாப்பிடவில்லை.
ஆ, இது வந்து மைதா மாவு. இது இது வந்து மைதா மாவு.
நன்றாக இறங்குமடா அவளுக்கு.
It's okay, it's okay. Bread ஆம்லெட்டுக்கு தமிழ் என்ன தெரியுமா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட்டுக்கு ரொட்டி ஆம்லெட், ரொட்டி ஆம்லெட்.
முட்டை தோசை.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு என்ன தெரியுமா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு இரு கூகுளில் பார்க்குறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
இங்கே பாரு, குட் நைட், நல்ல இரவு. இது பார்த்தாமா ஆல் அவுட், எல்லாமே வெளியே. இங்கே பாரு, சாஃப்ட் லேண்ட்.
சாஃப்ட் லேண்டுனா மிதமான நிலம். கம் ஆமாம், கம்ஃபர்ட்னா சொகுசு. கையில் வச்சுக்க மைசூர் சாண்டல் சோப், மைசூர் சந்தன சோப்பு. ஆமாம், நான் மைசூர் சாண்டல் சோப் தான் போடுவேன். மைசூர் சாண்டல் சோப் போடுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபேம் ஃபேம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் மொத்தமாக இங்கேயே தூக்கிட்டு வந்துட்டோம் எல்லாத்தையும். இங்கே பார்த்துக்கோங்க, கேமல் ஒட்டகம். இங்கே பாருங்க, மூவு. மூவ்னா என்னது? தள்ளு. இங்கே பாருங்க, சன்லேண்ட் சூரிய பூமி. இங்கே பாரு, மாமா எர்த்
அப்படின்னா
தாய் நலம்.
இல்ல, கூட்டிட்டு வந்ததுக்கு என்னென்ன பண்றீங்க பாருங்க.
எங்க யாரும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஃபேம்.
அப்புறம் என்ன பண்றது? இனி தெரியாம எடுக்கணும்.
எடுத்துருவோமா?
ஃபேம், நாங்கள் இருவரும் முதலில் வந்துவிட்டோம். இன்றும் அந்த இளம் வயதான காதலர்கள் இன்னும் வரவில்லை. சன் இங்கு இல்லையடா, மூணு தான் உள்ளது. மூணும் காணாம், வெக்கப்பட்டு போய்விட்டான் என்று நான் நினைக்கிறேன். சானுக்கு தூக்கம் போதை ஏறிவிட்டது, அதனால் இப்படி பண்ணுகிறாள்.
எனக்கு வந்து நன்றிது ஒன்று நாலு மூன்று நீங்கள்
ஓகே, டிமார்ட்ல வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணலாமா காய்ஸ்? என்னென்ன சொல்கிறேன்னு நான் பார்க்கணும்.
நான் ஒன்னு எடுக்கிறேன், நீ ஒன்னு எடு.
சரி, ஓகே.
காப்பித்தூள்,
ஆ, என்னது மால்குடின்னு போட்டிருக்கு.
காப்பித்தூள்,
மன்னார்குடி.
மன்னார்குடி காப்பித்தூள்.
Okay okay, fresh filter coffee நான் எடுக்கிறேன் பாரு.
நன்றியடா. ஆ,
இங்கே பாரு, குட் லைஃப், நல்ல வாழ்க்கை.
அது என்னன்ற என்ன என்று சொல்லு.
அதெல்லாம் இல்லை, பேர் தான் குட் லைஃப், நல்ல வாழ்க்கை.
குட் லைஃப் வந்து பிராண்ட். அது
ம், பிராண்ட் பேர் சொல்லு. கம்ஃபர்ட்டாக சொகுசு அப்படி. சன்லேண்ட் ப்ரீமியா, அது ப்ரீமியா போட்டிருக்கு.
பெரியம்மா,
பெரியம்மா ஏமாத்து.
பெரியம்மா வரமிளகாய்,
ப்ரீமியா, அதன் பெயர் ப்ரீமியா.
மிளகாய் சொல் பெரியம்மா.
ஆ சரி, பெரியம்மா கேஜிஎஃப் படத்தில் வர பெரியம்மா.
அடுத்து
அது அதில் தான் நிறையா இருக்குது.
அடுத்து அடுத்து அது பிஸ்கெட்ஸ்.
எடு எடு, மேரி கோல்டு, மேரி தங்கம்.
அது அது ஒண்ணு மட்டும்தான்.
ஒன்று மட்டும் தான் எல்லாமே.
அப்படியா? இது பார்த்தீங்கன்னா மேரி கோல்டு. மேரி கோல்டுக்கு என்ன சொல்லுவாங்க? மேரினே நம்ம கோதுமையா?
மேய் கோட சாப்பிடவே கூடாது.
இது மேரினா கோதுமையா? மேரினா
மேய் கோட
மேரினா நேம்,
மேரினா மேரி மேரி
சாப்பிடவே கூடாதுமா.
மேரின்றது நேமு.
மேரின்னு தெரியாதாடா?
கோதுமைக்கு வீட்டா?
மேய் கோடா
ஆ,
ஸ்கூல்ல சர்ச்சில் இருப்பாங்கல்ல மேரி,
அந்த மேரி இல்லை.
கோல்டுக்கு தங்கம்.
மே அப்புறம் மேரி
கோழிக்கு தங்கம்மா.
மேரி தங்கம்.
தங்க மேரி.
தங்கமேரி.
ஓகேவா?
ம் இதெல்லாம் தமிழ்.
அடுத்து
இது இங்கே பாடுறா, இது எடுடா.
ஆ இது என்ன?
ஆ இது தலை. சாரி மன்னித்து விடடா. தளபதி, தளபதி.
அனில் அனில் அனில்.
நாங்கள் தான்
தளபதி எப்படி வரும்?
அணில் என்றால் தளபதி, ஆமை என்றால் தலை. இதுவே தெரியாதா உனக்கு?
என்னடா சொல்ற?
ஏண்டா இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இதுக்கு இதுக்கு என்னவென்று சொல்லுவாய்? சொல்லுங்கள்.
இதன் பெயர் யுனிபிக்கா.
ஆ
யுனிபிக், யுனி என்றால் தனி, தனி, தனித்து.
ஆ பிக்குக்கு
அதான் த தனித், பெரிய தனித், பெரிய தனி, இது பெரிய தனித்.
பிக் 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 மரியாதையா கூறிவிடு.
மாமா கோவம் வந்துருச்சு.
யூனிபிக்.
உனக்கு சொ உனக்கு தெரியும் என்றால் நான் சொல்றேன்டா.
எனக்கு தெரியவில்லை என்றுதான் நான் உன்னிடம் கேட்கிறேனடா.
பெரிய மாதிரியே பெரிய தண்ணி இது யூனிபிக்.
நான் பெரியம்மா என்று உருட்டினது போல் நீ சொல்கிறாய்.
பெரியம்மா இல்லை இல்லையாடா, பெரியம்மா இல்லையாடா அது. இதற்கெல்லாம் லைசால் எல்லாம் எப்படி நான் தமிழில் சொல்லுவேன்?
சோப்பு தண்ணீர்.
லைசால், லைசால், லை என்றால் பொய், பொய், சால் என்றால் ஆ துப்பட்டா, பொய் துப்பட்டா. லைசால் பொய் துப்பட்டா. இதன் பெயர் பொய் துப்பட்டா. ஓகே,
ஐயோ ஐயோ.
இது இது பெரியம்மா எனக்கு வேண்டாம். இது டிமார்ட்டின் ப்ராடக்ட் போல் தெரிகிறது.
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம்,
ஆ மக்காச்சோளம். ஆ இதன் பெயர் என்ன தெரியுமா? ஹெல்த்தி சாய்ஸ் பிராண்டின் பெயர்.
குதிரவாளி அரிசி.
ஹெல்த்தி ஹெல்த்தி சாய்ஸ் என்றால், ஹெல்த்தி என்றால் என்ன?
ஹெல்த் என்றால்
ஹெல்த் என்றால் என்ன?
நலம்.
நலம்.
நலம். சாய்ஸ் என்றால் உனது விருப்பம், விருப்பம், நல்ல விருப்பம், நலம் விருப்பம். சாய்ஸ் என்றால் விருப்பம்.
சாய்ஸ் என்றால் வெரைட்டி தானே.
வெரைட்டியா? சாய்ஸ் என்றால் வெரைட்டியா? ஸோ சாய்ஸ் என்றால் உனது விருப்பம்டா, இஷ்டம், இஷ்டம்.
நீ தேர்ந்தெடுத்துக்கொள் பைத்தியமே, தேர்ந்தெடுத்துக்கொள் தான்.
ஓகே,
என்னை முட்டாள்காரி ஆக்கிறாய் பாத்தியா ஒரு நிமிடத்தில். நான் உனக்கு முன்னாடி பிறந்தவளடா, கொஞ்சமாவது யோசி.
அப்போ ஹெல்த்தி தேர்ந்தெடுத்துக்கொள்.
என்னடா பண்ணிட்டு இருக்கா இங்க? எனக்கு புரியல.
அவள் அவள் நைட் தூக்கம், அவள் அவள் நைட்டின் போதை கைக்கு போய்விட்டாள். நைட்டின் தூக்கம்.
எனக்கு தெரிந்து விட்டது. ஆ கட்டி பிடிச்சி முத்தா கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க.
கண்ணானி தூங்கடா. ம் அடுத்து அடுத்து
இது என்ன கொட்டை என்று தெரியுமா?
பாதாம். ஈகிள் பிராண்ட். இதன் பெயர் கழுகு, கழுகு சின்னம். ஈகிள் என்றால் கழுகு.
பாதாம் என்றால் தமிழ்.
ஆ
தமிழில் என்ன? பாதாம் என்றால் ஆங்கிலம்.
தமிழில் பாதாம் தான்.
பாதாம் பாதாம் ஐயா, ஐயா கூறுங்கள்.
தமிழில் பாதாம். ம் ஆமா, பாதாம்,
பாதாம், மாங்காய் சொல்லுங்கள், தேங்காய் சொல்லுங்கள், என்ன வென்றாலும் சொல்லுங்கள்.
பாதாம் பாதாம்.
பாதாம், பாதாமா, பாதாம்.
இது இதற்கு என்ன சொல்வாய்?
காமி. இதன் பெயர் கற்பூரம்.
இங்கு ஆங்கிலத்தில் என்ன?
ஆங்கிலத்தில் கிராம்டன். கிராம்டன் இல்லையா? கிராம்டன் என்றால் பல் பல்பு பிராண்டோ.
ஆ
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மரியாதை.
இத புடிங்க.
கேம்பர்.
கேம்பரா? ஓகே, சிறிதாக மிஸ்டேக் பண்ணிவிட்டேன்.
நீ நீ இந்த விலாகுக்கு தமிழில் எடுத்து வருவதற்கு ஆங்கிலத்தில் எடுத்திருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ இது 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 எனக்கு தெரியும்.
கருஞ்சீரகம் பெரியமா.
சப்ஜா சீட்ஸ். ஓ, கருஞ்சீரகமா?
சப்ஜா சீடு அல்லடா, பெரியமானுடைய கருஞ்சீரகம்.
ஆ இதுவும் பெரிய, அனைத்தும் பெரியமாக உள்ளது. பெரியமா டி டிமார்ட் எனக்கு புரியவில்லை.
ஓ சாரி, எள்ளு.
ஆ எள்ளு தற்குறி நானாவது ஓகே.
கரு கருஞ் கருத்த எள்ளு,
ஜி சப்ஜா சீடு, சப்ஜா சீடு என்று சொன்னேன்.
எள்ளு கருப்பு எள்ளு, அது
ம் நீ என்ன சொன்னாய்?
கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு. நான் வந்து
ஆ, முதலில் கடுகு என்றாய்.
இல்ல இல்ல நான் என்னன்னுங்க
ம்
கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம்னு சொன்னேன்.
கருஞ்சீரகம். ம் அவ்வளவுதான், போதும். இதுக்கு மேல் போட்டால் அவ்வளவுதான்.
அசிங்கமாய் மேடம் குமாரே.
அசிங்கமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்பார்கள்.
இதற்கு மேலே பிள்ளைகளுக்கு தான் நிறைய வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
வேணாம்.
இதெல்லாம் கேட்டேன் என்றால் அவ்வளவுதான்.
ஆமாம், அதுக்கப்புறம் சொன்னீ என்றால் கமெண்ட் பாக்ஸில் உன்னை கழுவி ஊற்றுவார்கள்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.